எல்லா ஊர்லேயும் இங்கே மாதிரி இருந்தாச்சுன்னா எங்களுக்கு தொண்டைக்கு எந்த கஷ்டமும் இல்லைங்க. அது சில இடங்கள்ல அப்படி ஆகிக்கிடும். அதுதான். ஆ
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு அருமையான தலைப்பு கொடுத்திருக்கீங்க.
ஆ வணக்கம்மா. ஆமாம்
அறிவியல் தொழில்நுட்பங்கள் வரமா அல்லது சாபமானு கேட்டிருக்கீங்க, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
இவ்வளவு நேரம் ரெண்டு பேரும் வரம் வரம் வரம்னு பேசிட்டு போயிருக்காங்க.
உங்கள் தம்பியும் வரவண்டி தான் ஆடிட்டு போகிறேன்.
எங்க தம்பி இவ்வளவு நேரம் வரத்துக்கு பேசுனது மட்டுமா, ஆடுன ஆட்டம் என்ன,
அப்பா இன்னும் சம்மந்தம் பற்றியெல்லாம் பேசிட்டு போனார்.
அதுல இளமை இதோ இதோன்னா
வந்த உடனே கொதிச்சார் பாருங்க கமலஹாசன் மாதிரி. ஆ
ஒரு மாதிரி நான் அன்னைக்கு ஃபுல்லா பாடிடுவார்னு நினைச்சேன்.
ஆ
ஆனா உண்மையிலேயே நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா பாடினாங்க.
நானும் வரோங்கிறது எனக்கு சந்தோஷம்தான்.
ம்
அது எல்லாத்துக்கும் அது நல்லதா இருந்தா சந்தோஷம் தான் நடுவர் அவர்களே.
ஆ
ஆனா அதிகமான நன்மைகள் அது தரலையே. அதாவது ஒரு காலத்துல நாம சாப்பிட்ற சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
ஆ அப்படி சொல்லு. ஆ
வயல்ல விதைக்கக்கூடிய நெல்லுக்கு நம்ம ரசாயன உரங்கள் நம்ம போட்டோமா? கிடையாது.
கிடையாது.
இயற்கையான உரங்களை போட்டு நம்ம வீட்டுல பெரியவங்க, நம்ம அண்ணன் அப்பா எல்லாரும் போய் அறுவடை பண்ணி அந்த நெல்லை நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்.
ஆ ஆ
ஆனா இன்னைக்கு வயல்ல உழக்கூடியது என்னது? அன்னைக்கு மாடுகள் உழுதது, இன்னைக்கு டிராக்டர் வந்து உழுது.
ஆ டிராக்டரு டிராக்டரு டிராக்டர் சாணி போடுமா?
ஏ வய
போடாது இல்லையா?
அன்னைக்கு மாடு உழுது சாணி போடும்.
மாடு போடும். ஆ
அதுலயும் ஒரு காணாதுன்னு வைங்களேன், நம்ம வீட்டுல அதுக்காகவே பூவரசு மரம் வேப்பங்க வேப்ப மரம் எல்லாம் வளர்ப்பாங்க.
உரம். ஆ இதுக்காக வளர்ப்பாங்க.
அந்த மரத்துல உள்ள கிளைகளை வெட்டி வயலுக்கு வைப்போம்.
ஆ
இன்னைக்கு எதை வைக்க, செல்போனே வைக்க முடியும்?
ஆ அதானே. இன்னும் சில பேர் அவங்க வயலுக்கு பாட்டுக்கு வயலுக்கு போயிட்டு போயிட்டு வருவாங்க ஆட்கள் எல்லாம்.
கேக்குறேன்
ஆ
நடுவர் அவர்கள். எங்க அப்பா எல்லாம் அப்பா வயலுக்கு அறுவடை பண்ண போவாங்க.
ம்
வீட்டுக்கு ஒரு நாள் நெல் மூட்டை கொண்டு வருவாங்க தெரியுமா?
ம்
அந்த செல்வம் மட்டுமே எங்க வீட்டுல ஒரு ரூம் நிறைய நல்லாவே இருக்கு நடுவர் அவர்களே.
அடேப்பா உண்மையிலே.
ஆனா ஆனா இன்னைக்கு எந்த வீட்டுல நெல் இருக்கு சொல்லுங்க?
ஆ அதான் உண்மையிலே.
எங்க அம்மா அப்பா எல்லாம் எங்களை காலையில ஆறு மணிக்கு வயல்ல போய் உளுந்து சிறுபேறு எடுக்க சொல்லுவாங்க.
ஆ
நாங்க அப்போ சண்டை போட்டு அழுது இதெல்லாம் ஒரு வேலைன்னு எங்களை போக சொல்றாங்களே சொல்லுவோம்.
நெல் நெல் போடுறதுக்கு ஒரு பேர் ஒன்று இருக்குது தெரியுமா? பரன். கட்டிருக்கீங்களா? பரன் கட்டிருக்கீங்களாமா? நெல் போடுறதுக்கான அதை ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய பரன் அவ்வளவு பெருசாக இருக்கும். அதுக்குள்ளே கொண்டு கோட்டை கணக்கில் நெல்லை கொண்டு போட்டிருப்பாங்க. இப்போ பரனே இல்லை. ஆ
ஆனா அந்த உளுந்து சிறுபேர் எடுக்க போறதுக்கு நாங்க அழுது அழுதுதான் போவோம்.
ஆ
இன்னைக்கு எங்க வீட்டுல அந்த உளுந்து சிறுபேறு இல்லாமே போயிடுச்சே.
ஆ
எங்கெங்க விவசாயம் இன்னைக்கு வளர்ந்துருக்கு.
அதானே
என் பையன் அக்ரிகல்ச்சர் படிக்கிறான், விவசாயம் படிக்கிறான்னு சொல்றீங்களே, உங்க பையன் முதல்ல வயல்ல இறங்கி விவசாயம் பண்றானா அதை பாருங்க.
அதானே. வயல் தெரியுமா இப்போ?
அவ்வளவு வயலையும் வித் பிளாட்டு போட்டு வித்தாச்சே நடுவர் அவர்களே.
அதானே.
ஆனா இப்ப டிராக்டர் மட்டும் உழுதுருவீங்களே பரவாயில்ல.
ஆ
ஆனா அன்னைக்கு எத்தனை பேர்த்துக்கு வேலை கொடுத்து தெரியுமா ஒரு வயலு?
ஆ ஒரு வயல்,
இன்னைக்கு வேலை இல்லையே நடுவர் அவர்களே.
அதாவது களை எடுக்கிறது, நாற்று நடுகிறது.
எல்லாரும் படிச்சுட்டு வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொன்னா நீ வயலையும் வித்து பிளாட் போட்டியன்னா உனக்கு என்ன வேலை இருக்கும்?
அதானே.
ஆ
அடுத்தால என் தம்பி வந்தார். இன்னைக்கு செல்போன்ல மேட்ரிமோனி இருக்கு.
மேட்ரிமோனி பொண்ணு பார்க்குறான்.
ஆமா, அவருக்கு அதுலதான் சுபா வந்தாலாம், வலது காலை எடுத்து வச்சு.
ஆ
அதுல அவருக்கு பண கஷ்டம் இல்லை, மன கஷ்டம் இல்லை. ஆனா இன்னைக்கு சம்பள கஷ்டமா இருக்கு.
ஆ இப்போ மேட்ரிமோனி ஓப்பன் பண்ணாலே பொண்ணு அங்கேருந்து நம்ம வீட்டுக்குள்ளே குதிச்சிருவா போலுக்கு, அவ்வளோ வேகமாக இருக்கு பொண்ணு. இப்போ ஆ
அப்படியெல்லாம் கிடையாது நடுவர்களே. மேட்ரிமோனில நம்ம பதியன்னா கூட இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டணுமே, அது யார் கட்டுவான்னு கேட்கிறேன்.
இம்மா முன்பணம் ஐயாயிரம் ரூபாயா?
வேற நீங்க வேணா கட்டிக்கிட்டு பாத்தீங்க, அப்புறம் தான் பொண்ணு வரணும் வரும்.
ஓ அப்பா அவர்கிட்ட சொல்லணும் போலுக்கு, நீ சம்பந்தமாக கூடியவற்ற. ஆ ஐயாயிரம் ரூபா அது கொடுக்கணுமா ஐயா மெம்பர்ஷிப்பு?
என்ன ஓ ஆமா,
புரோக்கருக்கு ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்கணும் இல்லையாம்மா?
புரோக்கருக்கு எப்படியுமே ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியதுதான்.
அவரு தான்மா இப்போ லட்சாதிபதி கோடீஸ்வரன்.
ஆஹ் திருமண தகவல் நிலையம் வச்சிருக்காருல, அவர்கிட்ட கூட கொடுங்க, நிறைய தருவார்.
ஆ ஆ
நடுவர் அவர்களை வேற ஒண்ணும் இல்லைங்க. இப்ப சீரியலை பத்தி சொன்னாங்கல்ல, டிவியில அன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான் நம்ம படம் பார்த்தோம், ஞாயிற்றுக்கிழமை மட்டும்.
ஆ ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை மட்டும்
வெள்ளிக்கிழமை ஒளியும் ஒலியும் பார்த்தோம். அதுவும் வயலும் வாழ்வுன்னு சொல்லலாம் பார்ப்போம். அதுல இருந்த சந்தோஷம் இன்னைக்கு ஒரு ஐநூறு சேனல் இருக்குங்க. அந்த ஐநூறு சேனல்ல நம்மளுக்கு மகிழ்ச்சி இருக்கா?
இருக்கா? ஐநூறு சேனல் இருக்கு, மகிழ்ச்சி இருக்கா? கிடையாது.
இந்த சீரியலை பார்த்து அன்னைக்குள்ள படத்தை பார்த்து நம்ம சீரியல் இல்லையே.
ஆ
ஆனா இன்னைக்கு பாக்கியலட்சுமின்னு ஒரு சீரியல் போடுறான். ஒருவனுக்கு ஒருத்திங்கிற பண்பாடு எந்த சீரியல்ல இருக்கிற அவர்களே?
எந்த சீரியல்ல இருக்கு? அது மூத்த மனைவி இருக்கல்ல, அவ தான் ரெண்டா பொண்ணு பாக்கா.
என்ன முடியும்
ஆனா கூறுகட்ட குடும்பமே. இல்ல இல்ல இல்ல, உண்மையில சீரியல் சங்கடமா இருக்குல்ல.
இப்போ? இப்போ ராதிகா பாருங்க, ராதிகால கல்யாணம் பண்ணி அவ கூட தனியா வீடு எடுத்து உக்காந்துட்டு இப்பந்தான் கேளுங்க, இப்பந்தான் பாக்கியாளுக்கு அருமை அவருக்கு தெரியுதான்.
ஆ இல்லையா சரத்குமார் சீரியல் அப்படி.
கேளுமா, பாக்கியாளுக்கு அருமை தெரியுதான்.
ஆ பாக்கியா
பாக்கியாட்ட என்ன சொன்னார் தெரியுமா?
ஆ
பாக்கியா, உனக்கிட்ட இவ்வளோ திறமை இருக்குன்னா நான் ஒன்ன விட்டுட்டு ராதிகாட்ட போயிருக்க மாட்டேன். அட பாவி, பாக்கியான்னு தெரியாத கோபி, பாக்கியலட்சுமியில கோபிக்க செகண்ட் ஒய்ஃப்.
சரி, இவன் பாக்கியாண்ண யாரு இப்போ? இல்ல நான் இப்ப ஓ இது சீரியல்ல உள்ளதா?
ஆமாங்க, சீரியல்.
நானும் சரத்குமார் என்ன நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஐயா கடவுளே. ஆ
இன்னைக்கு சீரியலே இந்த லட்சணத்துல இருக்க, இதுல என்ன வர இருக்குன்னு கேக்குறேன் நான்.
ஆ இது வரமா ஐயா இது?
என்ன தொண்டை கஷ்டமா தான் இருக்கு, இருந்தாலும் சொல்லணும்ல.
ஆமா பேசுங்கம்மா, ஒண்ணும் இல்லை, நீங்க தைரியமா இருங்கம்மா.
நடுவர் அவர்களே, போன் இருக்குல்ல, இன்னைக்கு போன் வந்து ஒரு அத்தியாவசிய தேவைக்கு இருந்தா அது சரிதான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ சரிதான். ம்
ஆனா அந்த போன்ல இன்னைக்கு நாலு வயசு பையனுக்கும் எதெல்லாம் நம்மளுக்கு பார்க்க தெரியாதோ அத்தனை விஷயங்களும் அந்த பையன் பார்த்து கெட்டு போறானே, அதுக்கு காரணம் யாருன்னு கேட்கிறேன்.
ஒன்று தெரிஞ்சுக்குங்க, நமக்கு இன்னைக்கு நாற்பது வயசுல தெரிஞ்ச விஷயம் நாலு வயசு பிள்ளைக்கு தெரியுது. உண்மைதானா?
என்ன நல்லது
நல்லதுதானா அது?
நடுவர் அவர்களே,
அவன் புரோக்கரா பார்த்துக்கிட்டு தெரியும் சம்பந்தமா இருங்கன்னிட்டு.
நல்லதான்.
அதுலேயும் ஃப்ரீ ஃபயர்னு ஒரு கேம் வந்திருக்கு நடுவர் அவர்களே.
ஃப்ரீ ஃபயர் கேமா?
ஆமா, அந்த ஃப்ரீ ஃபயர்ல டேய் இங்க வாடா இங்க வாடா, நீ அங்க போடா அங்க போடான்னு ஒரே சுடுயே சுடே சுட்டுக்கிட்டே இருக்கான்.
ஆ ம் ஐயோ, ரா ராத்திரி ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு ராத்திரி ரெண்டு மணி சுடு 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 சுடு, என்ன கொல்ல வரேன் என்ன கொல்ல வரேன், அப்பனை சுட்டுட்டேன், அம்மையை சுட்டுட்டேன்.
கடைசிக்கு இவனை ஒருத்தன் சுட்டு போட்டுருக்கான்.
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வரமாட்டான்.
ஆனா இப்போ திருடம்லாம் வரமாட்டான். ஏன் தெரியுமா?
ஏன்?
எவ்வளோ நகையும் வீட்டில் வைக்கலாம், பீரோவை பூட்டணும்னு அவசியம் கிடையாது.
ஆ
எல்லாரும் செல்போனை பார்த்துட்டு முழிச்சிட்டு தான் இருக்கான். நீங்க ஒரு மணிக்கு ஸ்டேட்டஸ் போடுங்க, பத்து பேர் டக்குன்னு பார்ப்போம், முழிச்சு தானே இருக்கான்னு அர்த்தம்.
ஓஹோ, இல்லம்மா, ஏம்மா முழிச்சுதான் இருந்தாலும் கொலை நடந்தாலும் அவனுக்கு தெரியாதும்மா. அதானே உண்மை? தெரியாது அவனுக்கு. அவன் முழிச்சுதான் இருப்பான், இருக்குது முழிச்சுதான் இருப்பான். ஆனா அவனுக்கு சின்ன பிள்ளைகள்ட்ட நம்ம மொபைலை கொடுக்குறோம்ல, சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்காக கொடுக்குறோம்ல, அவன் அவன்கிட்ட என்ன நீ சாப்பிட்டான்னு கேளுங்க. அன்னைக்கு இட்லியா தோசையான்னு கேளுங்க. நீடில்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். என்ன செல்லு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்ன உள்ள போனியே தெரியல இப்போ.
நடுவர் அவர்களே, ஆனா எவ்வளவுதான் நம்ம போனை பத்தி இவ்வளவு சொல்றோம்ல, எங்க தம்பி சொன்னாங்க நான் உங்க போட்டோவை கிராப் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னாரு.
ம் ஆமா, ஏன் போட்டோ கிராப் பண்ணிட்டாரம்மா?
ஆனா இப்ப ஏஐ தொழில்நுட்பம்னு ஒண்ணு வந்திருக்கு.
ஏ ஏயா ஏ ஐயா,
ஏஐ ஏஐ ஆமா, அதுதான் சுருக்கமா ஏஐன்னு சொன்னேன்.
ஏம்மா அது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட்டுமா? ஏ ஐயா, ஆமா, இன்னைக்கு உலகம் முழுக்க அதான் நிக்குது.
அந்த ஏஐ இன்னைக்கு உலகம் முழுக்க அதனால எவ்வளவு விளைவுகள் தெரியுமா?
ஆ
இன்னைக்கு இந்த செல்போன்ல ஒரு பொண்ணை தவறுதலா போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பொண்ணுகிட்ட அந்த போட்டோவை காட்டி மிரட்டி எத்தனை பாலியல் வன்கொடுமை இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
ஆ
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை எங்கிருந்து வந்தீங்க?
நம்ம மாவட்டத்தில் உள்ள பொண்ணா ரொம்ப சங்கடமா இருக்கு நமக்கு, கேட்கும் போதே சங்கடமா இருக்கு. ம்
நடுவர் அவர்களே, அன்னைக்கு வாஸ் வாசிக்கலாம் என்றது புத்தகம், இன்னைக்கு வாசிக்கலாம் என்றது போன் நடுவர் அவர்களே.
ம் ஆ
எனவே அறிவியல் தொழில்நுட்பம் வளர வளர நமக்கு ஆபத்து தான் அதிகரித்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லி அறிவியல் தொழில்நுட்பம் இன்றைய காலகட்டத்தில் அது வரமல்ல சாபமே சாபமே என வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ம் அப்பா போய் உட்காருங்கம்மா. அது ஒழுங்காக வயலில் விதைச்சி அறுவடை செய்து சாப்பிட்டா இவ்வளோ கஷ்டம் இருக்காது. இப்போ எல்லாம் கலப்படம். நான் உங்களை சொல்லலம்மா, நீங்கள் உடனே அப்படி நினைக்காதுங்க. ஆ அடுத்த பாட்டு ஐயா, கவலைப்படக்கூடாது, விட மாட்டோம் அடுத்த பாட்டு உடனே. ஆமாம், இல்லை உண்மையிலே அந்த கஷ்டம் இருக்கத்தானே செய்யும். மண் மலடாயிட்டுல இன்னைக்கு பாருங்க. நம்ம வீட்டில் உள்ள பசுமாடு அதிக பால் கொடுக்கணுங்கிறதுக்காக இன்ஜெக்ஷன் போடுறோம்ல. ம் அதே மாதிரி நம்ம வீட்டில் உள்ள கோழி அதிக முட்டை போடணுங்கிறதுக்காக மாத்திரை கொடுக்குறோமா இல்லையா? புருஷன் தூங்கணுங்கிறதுக்காக மாத்திரை கொடுக்குறோமா? ம் எப்படி ஆயிட்டு பாருங்க. ஒரு ஆள் ஒரு வீட்டில் அன்னைக்கு எங்கள் ஐயா பேராசிரியர் ஞானசம்பந்தன் ஐயா சொல்வார், ஒரு வீட்டில் வீட்டுக்காரரு தூங்கியிருக்காரு. தூங்குனவரை எழுப்பி அந்த அம்மா, எங்க எலும்புங்க எலும்புங்க தூக்க மாத்திரை தின்னாம ப படுத்துட்டிய, அதை தான் தூங்கிட்டாம் இல்லையா? விட்டா காதிலே கரிச்சு கரிச்சு கரைச்சி ஊத்திரும் போலுக்கு அந்த அம்மா. ம் எப்படி ஆயிட்டு பாருங்க. அடுத்து யார் ஐயா? ஆ அம்மா இங்கே தானே இருக்கிறியம்மா, வாங்க அடுத்தல வாங்க ஐயா. அவங்க தங்கச்சி வர்றாங்க, பேசிட்டு போனாங்கல்ல, வாங்க.
ஆ, வாங்கம்மா அனிதா அவர்கள் உற்சாகமாக ஒரு கைத்தட்டு கொடுங்க.